அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு குட்டி vlog தான். நேற்று வந்து கொஞ்சம் மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ராகி அடுத்து வந்து கம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு வந்து மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அது வந்து நல்லாவே பொங்கி வந்துருந்துச்சு. மாவு வந்து பொங்கி ஊற்றிடாம கீழே வந்து வழிஞ்சிராமல் இருக்கிறதுக்கு கீழே வந்து ஒரு தட்டு வச்சுருந்தேன். கீழே வழிஞ்சது அப்படின்னா அந்த தட்டுலேயே வந்து இருந்துக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தட்டு வச்சுருந்தேன். நல்ல வேளை வந்து பொங்கி மட்டும் இருந்தது, கீழே வழியாமல் இருந்துச்சு. காலையில் வந்து டிஃபனுக்கு மட்டும் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுட்டு மிச்சதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த கம்பு ராகி இதெல்லாம் சேர்த்துருக்கறனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்து கெட்டு போன மாதிரி ஆயிரும். இப்போ வந்து 2 நாளைக்கு மட்டும் வச்சு யூஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிறது வந்து நல்லது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து முடிஞ்சு போயிருச்சு. அதனால் நைட்டே வந்து பூண்டு உரித்து வச்சுருந்தேன். காலையில் மட்டும் எந்திரிச்சு அந்த இஞ்சி மட்டும் எல்லாமே தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். காலையில் வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்குறது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. மதியானமே வந்து நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து நான் பண்ணாமல் விட்டுட்டேன். சரி கையோடு வந்து இதையும் அரைச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதையுமே எடுத்தாச்சு. இந்த ஒரு பேஸ்ட் இருந்தாலே போதும், நமக்கு வந்து சீக்கிரமாக வேலை முடிகிற மாதிரியே இருக்கும். இல்லைன்னா நமக்கு டைம் எடுக்க தான் செய்யும். இந்த மாதிரி வந்து கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா கலர் வந்து மாறாமல் இருக்கும். தண்ணி ஊற்றி அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா அந்த கலரும் அப்படியே இருக்கும். நம்ம எத்தனை நாள் வரைக்கும் யூஸ் பண்ணாலும் கலரும் மாறாமல் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து தேங்காய் பால் ரசம் வச்சுட்டு அடுத்து வந்து இறால் கிரேவி தான் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து அதுக்கு தேவையான தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். தேங்காய் பால் ரசம் வந்து இறால் கிரேவி, சிக்கன் கிரேவி, இந்த மாதிரி நண்டு கிரேவி இதிலெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெறுமனே வந்து ரசம் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தேங்காய் பால் வச்சு ரசம் வச்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு முழு தேங்காய் எடுத்து தான் பால் எடுத்துக்க போகிறேன். தேங்காய் பால் ரசம் வந்து நல்லா கெட்டி தேங்காய் பாலில் வைக்கும்போது தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மற்றபடி எல்லாமே நம்ம நார்மலாக ரசம் எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான். நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகும் சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே வந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து அந்த தக்காளியை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து பல்ஸ் பண்ணும் போது நல்லா அரைஞ்சி வரும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான். சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் பாலுக்கு அரைச்சி முடித்ததுக்கப்புறமா ரசத்துக்குமே வந்து பல்ஸ் மூடில் வந்து வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிட தேவையில்லை. நம்ம வந்து அம்மியில் அரைச்சோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்டேன்னா அதான் அம்மியே கிடையாதே, நம்ம வந்து மிக்சியில் அரைச்சே பழகிடுச்சு. நான் சில டைம் வந்து இஞ்சி நிற்கிற உலக்கில் வச்சு இடிச்சுப்பேன். காலையில் டைம் அப்படிங்கிறதுனால அதுக்கெல்லாம் நமக்கு பொறுமை இல்லை. அதனால் மிக்சி ஜார்லேயே போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பாலை நல்லா வடிகட்டிட்டு சக்கை எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா தேங்காய் பால் மட்டும்தான் இருக்கணும். நான் வந்து 2 தடவை நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி ஊற வச்சுருந்தேன். அதையுமே வந்து கரைச்சி விட்டுட்டு அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சமாக வந்து பூண்டு வந்து நம்ம இடித்து எடுத்துக்கணும். இஞ்சி நைக்கிற உலக்கு இருக்குல்ல, அதை வச்சு இடித்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஜீரகம் மிளகோடு சேர்த்தோம்னா பேஸ்ட்டு மாதிரி ஆயிரும். ரசம் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா நான் 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு பூண்டுலேருந்து ஒரு நல்ல மணம் வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம பல்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ஜீரகம் மிளகு இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரசத்துக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட ஒரு ஸ்மெல் வரும், பச்சை வாசல்லாம் போயிட்டு அது வரைக்கும் வந்து லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கண்டிப்பாக கொதிக்க விட்டுறக்கூடாது. லைட்டாக நுர வந்ததோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கிரேவிக்கு தேவையான வெங்காயமே வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா வந்து தின் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நுரை வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து கொதிக்க விட்டோம் அப்படின்னா புளி தனி தனியாக, தேங்காய் தனியாக பிரிஞ்சிரும். இறால் கிரேவிக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 பழுத்த தக்காளியை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். ரசத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். கண்டிப்பாக ரசம் அடுப்பில் இருக்கும் போது நம்ம உப்பு சேர்க்கக்கூடாது. எந்த ரசமாக இருக்கட்டும், இறக்கிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து நம்ம உப்பு சேர்த்தோன்னா தான் ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் இருக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துட்டோன்னா அந்த ஒரு டேஸ்ட் வந்து போயிடும். கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த பக்கம் வந்து இறால் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கிரேவி பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து மசாலாலாம் காஞ்சு போன மாதிரி இருக்கும். அதனால் நம்ம என்ன கிரேவி பண்ணாலும் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகாய், அடுத்து வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் எல்லாமே வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயம் பேஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இந்த தக்காளியிலேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா இதோ மசாலாவோட பச்சை வாசம் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இறால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து இறால் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இறாலை வந்து ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது, ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கு அப்புறமா நம்ம இறால் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வந்து மூடி போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து அது வெந்து வரும். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சுட்டு சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொத்தமல்லி புதினா வந்து சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். இறால் இதுக்கு மேலே வச்சுட்டோம் அப்படின்னா வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ரசமும் இறால் கிரேவியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்கி வச்சதுக்கு அப்புறமுமே வந்து நல்லா கொதிச்சுட்டே இருந்தது. மண் சட்டி யூஸ் பண்ணும்போது அப்படி தான் இருக்கும். புது மண் சட்டியில் தான் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பழக பழக பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து நல்லா நார்மலாக ஆயிரும். ஒரு 6 மணிலேருந்து ஒரு 8 மணி வரைக்கும் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும். பிள்ளைங்கள்லாம் வந்து அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அடுத்து வந்து என்னோடய டிஃபன் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரே ஒரு முட்டை தோசை வந்து போட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக வந்து இட்லி பொடி போட்டுட்டு அது மேலே ஒரே ஒரு முட்டை, கொஞ்சமாக வந்து வெங்காயம், இதெல்லாமே வந்து தூவிட்டு திருப்பி கொஞ்சமாக வந்து இட்லி பொடி தூவிட்டு வந்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு சட்னி எதுவுமே தேவையில்லை. கொஞ்சமாக வந்து நான் நெய் போட்டு தான் சாப்பிட்டேன். இந்த வாசமே சூப்பராக இருக்கும். இதை அப்படியே வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லைட்டாக வந்து மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா அந்த வெங்காயம் முட்டை எல்லாமே நல்லா வெந்து வரும். அவ்வளோதான். லைட்டாக வந்து பெரட்டி போட்டுட்டு எடுத்துக்கலாம். இந்த ஒரு தோசை சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும். ஒரு தோசை, அடுத்து வந்து ஒரு டீ. என்னோட காலை டிஃபன் இதுதான். உட்காந்து ரிலாக்ஸாக அமைதியாக உட்காந்து காலை டிஃபனே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வேலையே ஸ்டார்ட் ஆகும். எனக்கு வேலை அப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். தைக்கிற வேலை, அடுத்த அந்த வேலை தான் இருக்குது. வீட்டு வேலை எல்லாமே வந்து முடித்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் சாப்பிடவே ஸ்டார்ட் பண்ணுவேன். அவ்வளோதான். சாப்பிட்டு முடிச்சுட்டு இருந்த பாத்திரம் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சதுக்கப்புறமா மாடிக்கு வந்து கொஞ்சம் செடி இருக்குது, சரி இதை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாமே அப்படின்ட்டு போயிருந்தேன். 2-3 நாள் ஆச்சு அதை போய் பார்த்தேன். மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால தண்ணி வந்து தேவைப்படலை, கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருந்துச்சு. இது ஃபுல்லாகவே வந்து கத்திரிக்காய் விதை போட்டது நல்லா வளர்ந்துருச்சு. இதெல்லாம் செடி வச்சது, அதனால் கொஞ்சம் சீக்கிரமே வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. பூவெலாம் வந்துருச்சு மிளகா செடியில். கீழேயும் கொஞ்சம் மிளகா செடி இருக்குது. பிள்ளைங்க வந்து விளையாட்டாக போட்டது கொண்டக்கடலை செடி, அதுவுமே வந்து முளைச்சிருக்கு. பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. ஒரே ஒரு வெண்டைக்காய் இருந்தது. இது ஃபுல்லாகவே வந்து ஒரு பெரிய சாக்கு பையை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு வந்து தைச்சது. இது ஃபுல்லாகவே தைச்சது வந்து என் தங்கச்சி தான் உட்காந்து மிஷினில் உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி தைச்சி இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கா. ஃபுல்லாகவே வந்து சின்ன சின்ன பூச்செடிகள் இதெல்லாமே மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி போட்டு வச்சுருக்கா.
அவ்வளோதான். மாடிக்கு வந்து கொஞ்சம் நேரம் அங்கேயே வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகும்போது தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் அங்கேயே நின்றுட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகும். தைக்கிற வேலை தான். எங்கள் சைடு வந்து மேக்ஸிமம் பொங்கலுக்கு அந்த அளவுக்கு வராது. ரம்ஜானு, ஹஜ்ஜு பெருனா இந்த மாதிரி தான் வந்து நிறைய தைக்கிறதுக்கு வரும். பொங்கல் சமயம் வந்து கொஞ்சமாக தான் வரும். எனக்குமே இந்த மாதிரி கொஞ்சமாக தான் வந்திருந்தது. மேக்ஸிமம் வந்து தைச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் ப்ளவுஸ் இருக்குது, ஒரு 10 ப்ளவுஸ் கிட்டே இருக்குது. அவ்வளோதான். இன்றைக்கி ஃபுல்லாக உட்காந்து ஸ்டிச் பண்ணணும். கொடுக்குறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட் டைம் பொங்கல்னால் ஒரு நாளைக்கு முன்னாடி, 2 நாளைக்கு முன்னாடி அப்படி தான் வந்து கொடுப்பாங்க. அதனாலேயே வந்து ரொம்ப அவசரமாக வந்து நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு தைக்கிற மாதிரியே இருக்கும். அப்படி தான் இருக்கும். மற்ற நேரம்லாம் வந்து நம்ம ரெஸ்ட்டாக இருப்போம். அந்த டைம்லாம் வந்து நமக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப அவசரத்தில் வந்து தைச்சிட்ருக்கும் போது தான் நமக்குமே வந்து ரொம்ப வேலை பார்க்குற மாதிரியே தோணும். கொஞ்சம் வந்து கட் பண்ணுற வேலை இருந்தது, அதையுமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ இன்ஷால்லா வந்து நான் போடுறேன். டீட்டெயிலாக ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நம்ம போடலாம். நம்ம சேனலில் நிறைய கட்டிங் வீடியோ போட்டிருக்கோம். லைனிங் ப்ளவுஸு, அடுத்து வந்து நார்மல் ப்ளவுஸ் எல்லாமே வந்து நம்ம கட்டிங் வீடியோ போட்டிருக்கோம். கட்டிங் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான். ஒவ்வொரு டெய்லருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். அதே மாதிரி நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி தான் எல்லா ப்ளவுஸுமே கட் பண்ணுவேன். அதனால் நம்ம சேனலில் வந்து கட்டிங் வீடியோ இருக்குது. நான் இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நீட்டாக எப்படி ஒன் பை ஒன்னாக நான் சொல்லி கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து பாருங்கள். பிகினருக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து புரிஞ்சிருக்கு, நான் இப்போ வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்ஷால்லா இன்னும் நீங்கள் நிறைய நிறைய வந்து தைக்கணும், நிறையா சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக வந்து என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சொந்தம் தொடர மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் நிறைய நிறைய வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.